إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. அஸ்ஸலாமு அலைக்க என்றால் உமக்கு மரணம் சம்பவிக்கட்டும் என்பதாகும். வ அலைக்க என்றால் எதனை எனக்கு ஆசைப்படுகிறீரோ அது உமக்கே நேரட்டும் என்பதாகும். இவ்வாறு சொல்வது இது சரியா இல்லையா என்று அபூதாவுதிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸின் மொழிபெயர்ப்பை முன்வைத்து
Journey of life குழுமத்தினூடாக அடுத்ததாக முன்வைக்கப்பட்டுள்ளது.
முன்வைக்கப்பட்டிருக்கின்ற ஹதீஸ் என்னவென்றால், யூதர்கள் உங்களுக்கு சலாம் கூறினால் அவர்களில் ஒருவர் அஸ்ஸலாமு அலைக்க என்றுதான் கூறுவார். எனவே நீங்களும் வ அலைக்க என்று கூறவும் என்று நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள் என்பதே அந்த ஹதீஸாகும். இங்கே இந்த ஹதீஸில் யூதர்கள் உங்களுக்கு சலாம் கூறினால் அவர்கள் அஸ்ஸலாமு அலைக்க என்றுதான் கூறுவார்கள் என மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றது. உண்மையில் ஹதீஸிலே வருகின்ற வார்த்தை அஸ்ஸலாமு அலைக்க என்பதல்ல, அஸ்ஸாமு அலைக்க என்று கூறுவார்கள் என்பதாகவே ஹதீஸிலே இடம்பெறுகின்றது. அதாவது ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமை சந்தித்தால் அஸ்ஸலாமு அலைக்கும் என்றும் சொல்லலாம். அதிலிருந்து தொடர்ந்தும் நாம் கூறலாம். இதனை சலாம் சொல்வது போன்று யூதர்கள் அஸ்ஸாமு அலைக்க என்று சொல்வார்கள் என்பதாகவே ஹதீஸிலே காணப்படுகின்றது. இது எழுத்திலே விடப்பட்ட பிழையா அல்லது அந்த வார்த்தையையே பிழையாக இங்கு பதியப்பட்டிருக்கின்றதா என்பது தெரியாது. ஆகவே முதலிலே ஹதீஸ் என்னவென்றால், யூதர்கள் வார்த்தைகளை திரிவுபடுத்துகின்ற பழக்கம் அவர்களிடம் காணப்பட்டது. நல்லது செய்வது போன்று தங்களுக்கு உள்ளே உள்ள அந்த குரோதத்தை மறைமுகமாக வெளிப்படுத்துவார்கள். அதன் அடிப்படையிலே நபிக்கு சலாம் சொல்லும் போ சொல்லுவது போன்று அல்லது முஸ்லிம்களுக்கு சலாம் சொல்லுவது போன்று அஸ்ஸாமு அலைக்க என்று அவர்கள் சொல்வார்கள். எனவே இதற்கு நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வ அலைக்க என்று பதில் சொல்லுமாறு கூறியிருக்கின்றார்கள். அதாவது யூதர்கள் சலாம் சொன்னாலே அவர்கள் சலாம் சொல்வது போன்று அஸ்ஸாமு அலைக்க என்று சொல்வார்கள். இதன் கருத்து உமக்கு மரணம் ஏற்படட்டும் என்பது இதன் கருத்தாகும். இருந்தாலும் வெளிப்படையிலே தெளிவாக இவர்கள் இதனை சொல்லுகின்றார்களா அதனை சொல்லுகின்றார்களா அதாவது எங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும் என்று கூறுகின்றார்களா, அல்லது எங்களுக்கு மரணம் ஏற்படட்டும் என்று மறைமுகமாக சொல்லுகின்றார்களா என்பது தெளிவாக இல்லாத நிலையிலே இவ்வாறு சொல்லக்கூடிய அந்த யூதர்களுக்கு வஅலைக்க உம்மீது உண்டாகட்டும் என்று பதில் சொல்லுமாறு நபி அவர்கள் கூறியிருக்கின்றார். இங்கே வஅலைக்க என்பது எதனை எனக்கு ஆசைப்படுகின்றீரோ அது உமக்கே நேரட்டும் என்று சொல்வதல்ல. அப்படி எழுதியிருப்பது, கருத்து கொண்டிருப்பது தவறாகும். வஅலைக்க என்றால் முதலிலே கூறிய அவர் சில வேளை சலாம் சொல்லலாம், உண்மையான சலாத்தையும் சொல்லலாம். பெரும்பாலும் அவர்கள் சலாம் சொல்வது போன்று உமக்கு மரணம் ஏற்படட்டும் என்ற அந்த வார்த்தையை திரிவுபடுத்தி சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். இவ்வாறு மோசமான செயலை செய்தாலும் ஒரு முஸ்லிம் தன்னுடைய மிகச்சிறந்த நிலைப்பாட்டை வெளிப்படுத்த வேண்டும். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் முறை தவறி நடந்துவிடக்கூடாது என்பது நபியின் முன்மாதிரியாகும். நேரடியாக அவர்கள் திட்டாத வரையிலும் சலாம் சொல்வது போன்று சில வேளை திட்டியிருந்தாலும் அதற்கு அழகான முறையில் பதில் சொல்ல வேண்டும் என்று நபி அவர்கள் கற்றுத்தந்தார்கள். எனவே ஒருவர் சலாம் சொன்னால் அது யாராக இருந்தாலும் அதனை விட சிறந்த பதிலை சொல்லுங்கள், அல்லது குறைந்தபட்சம் அது போன்றாவது சொல்லுங்கள் என்று கண்ணியமிக்க அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறுகின்றான். அதே நேரத்தில் சலாம் சொல்வது போன்று சில வேளை எம்மை சபிக்கக்கூடியவர்களாக, எம்மீது குரோதத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருந்தாலும் அவர்களோடும் மிக பொறுமையாக அழகிய முறையிலே அவர்களுக்கு சொல்லப்படுகின்ற பதில் அமைய வேண்டும் என்ற ரீதியிலே பொதுவாக அந்த யூதர்கள் அதிகமாக அஸ்ஸாமு அலைக்க என்று சொல்லியிருந்தால் கூட அழகான மென்மையான பதிலாக உமக்கும் உண்டாகட்டும் என்பதே இந்த வஅலைக்க என்பதின் கருத்தாகும். ஆகவே அவர்கள் அஸ்ஸலாமு அல்ல அஸ்ஸாமு அலைக்க என்று சொல்வார்கள். உம்மீது மரணம் ஏற்படட்டும் என்று சலாம் சொல்வது போன்று சொல்வார்கள். இப்படி அவர்கள் மிக பிழையான ரீதியில் நடந்தாலும் ஒரு முஸ்லிம் அதற்குரிய அழகிய பதிலாக உம்மீதும் உண்டாகட்டும் என்று பதில் சொல்ல வேண்டும். இன்னும் ஒரு ஹதீஸிலே நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இப்படி அந்த யூதர்கள் காரணமில்லாமல் எமக்கு எதிராக பிரார்த்தித்தால் அந்த பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்றும் நபி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே இங்கே சலாம் சொல்வது போன்று உம்மீது மரணம் ஏற்படட்டும் என்று அவர்கள் சொல்லியிருந்தால் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதே நேரத்தில் நபி அவர்கள் அழகிய முறையில் அவர்களுக்கு பதில் சொல்லி விடுகின்றார்கள். பதில் சொல்லும்படி எமக்கு கற்றுத்தருகின்றார்கள். அது என்ன என்றால், எமக்கு மரணத்தை சாபத்தை கேட்டு பிரார்த்திக்கின்ற அவர்கள் அவர்கள் இவ்வாறு செய்ததன் காரணமாக உமக்கும் ஏற்படட்டும் என்று பதில் சொல்லப்பட்டு விடுகின்றது. அவர்களுடைய பிரார்த்தனை எம்முடைய விடயத்திலே அல்லாஹ்விடம் அங்கீகரிக்கப்பட மாட்டாது. அப்படியென்றால் இறுதியாக எந்தவித குற்றமும் செய்யாத எம்மீது நீ அழிந்து விடுவாயாக, மரணம் ஏற்படட்டும் என்று பிரார்த்திக்கின்ற அவர்களுக்கு உனக்கு அது ஏற்படட்டும் என்ற ஒரு பிரார்த்தனையாக அமைந்து விடுகின்றது. தீயதை செய்த அவர்களுக்கு அழகிய முறையிலே பதில் சொல்லப்பட்டு விடுகின்றது. இதுதான் இந்த அதாவது யூதர்கள் ஸலாம் சொல்வது போன்று உம்மீது மரணம் ஏற்படட்டும் என்று சொல்லக்கூடியவர்களாக நபியுடைய காலத்தில் இருந்தார்கள். அவர்களுக்குரிய பொருத்தமானதும் அழகியதுமான பதில் வ அலைக்க, உம்மீதும் உண்டாகட்டும் என்று சொல்வதே அந்த பதிலாகும்.